ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல 20வது பாடல் பார்க்க போறோம். பிருகு என்னும் பெருந்தவன் தன் மனை வருகயல் கண் கியாதி வல் ஆசுரர்க்கு உருகு காதலுற உறவாதலே கருதி ஆவி கவர்ந்தனன் நேமியான். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பிருகு என்னும் பெருந்தவன் தன் மனை, பெரிய தவ வலிமை உடைய பிருகு என்னும் முனிவனின் மனைவியான வரு கயல் கண் கியாதி, கயல் மீன்கள் போன்ற அழகிய கண்களை உடைய கியாதி என்பவள் வல் ஆசுரர்க்கு உருகு காதலுற, வலிமை பொருந்திய அசுரர்களுக்கு விருப்பம் உள்ளபடி உறவாதலே கருதி அவளுடைய மகளான பார்கவி என்பவளை உறவாக்கிக் கொள்ள எண்ணி ஆவி கவர்ந்தனன் நேமியான், அவள் உயிரை தன்வசப்படுத்தி கொண்டான் ஆழிப்படையுடைய திருமால். இப்ப நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். நம்ம போன பாட்டுல மன்னர் மன்னவன் காதல அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்ரன் தசரதனுக்கு அவர்கள், அதாவது மாரீசன், சுபாகு, தாடகை அவர்களுடைய வரலாறு சொல்வதாக பார்த்தோம்ல. மேற்கொண்டு என்ன ஓதலுற்றான் தவத்து ஈறு இலான் அப்படின்னு மேலும் சொல்லலானான் அப்படின்னு தானே பார்த்தோம். அதனை தொடர்ந்து அவர்கள் வந்து எப்படி அசுரர்கள் விஷ்ணுவுக்கு உறவினர்கள் அப்படிங்கிறதையும் சேர்த்து விவரிக்கிறாரு விஸ்வாமித்திரர். இப்ப இதுல பிருகு அப்படிங்கிற, அதாவது சப்த ரிஷிகள் ஒருத்தரான பிருகு, அவருடைய மனைவி தான் கியாதி. அதாவது தக்ஷனுக்கும் பிரசூதிக்கும் பிறந்தவங்க நிறைய பேர். அதுல ஒருத்தி தான் கியாதி. தக்ஷன் தான் நம்ம ஏற்கனவே பார்த்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது அசுரர்கள், தேவர்கள் இவங்க எல்லாமே வந்து பங்காளிகள் தான். அதிதிக்கு பிறந்தவங்க தேவர்கள், திதிக்கு பிறந்தவங்க அசுரர்கள். அந்த வரிசையில அதிதி, திதி, தனு, ரதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி அந்த மாதிரி ஒரு 24 பெண்கள் இருக்காங்க தக்ஷனுக்கு பிறந்தவர்கள். அதுல ஒருத்தி தான் கியாதி. அந்த கியாதியே தான் பிருகு முனிவர் மணம் முடித்துக் கொள்கிறார். அப்படி அவங்க ரெண்டு பேருக்கு பிறந்தவங்க தான் தாத்தா, விதாத்தா, பார்கவி அப்படின்னு. தாத்தா விதாத்தாங்கிறது பசங்க, பார்கவிங்கிறது பொண்ணு. அது வந்து ஸ்ரீதேவியின் அம்சம், லக்ஷ்மியின் அம்சமான பார்கவி. அந்த பார்கவியத்தான், அதாவது கியாதியின் மகளான பார்கவியத்தான் விஷ்ணு மணம் முடிக்கிறார். அப்படி பார்த்தா விஷ்ணுவும் அசுரர்களும் சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த திதிக்கு பிறந்தவங்க அசுரர்கள் இருக்காங்கல்ல, அதுல ரொம்ப ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன், அப்புறம் அருணாசுரன், ரக்தபீஜன், சூரபத்மன், நம்ம சிம்ஹிகா, அதாவது ஹோலியை கொண்டாடுறோம்ல, கிருஷ்ணர் கொல்றாருல அந்த சிம்ஹிகா, இவங்க எல்லாருமே திதியின் குழந்தைகள் தான். அப்படி பார்த்தா அப்போ விஷ்ணு பார்கவியை கல்யாணம் பண்ணதுனால விஷ்ணுவும் அரக்கர்கள் அந்த அசுரர்களும் சொந்தக்காரங்க, உறவு முறை அப்படிங்கிறத விவரிக்கிறாரு விஸ்வாமித்திரர் இந்த பாடல்ல. இதுல வல் ஆசுரருக்கு அப்படின்னு வருது. அது அசுரன்னு சொன்னாலும் சரி ஆசுரன்னு சொன்னாலும் சரி, அது வந்து செய்யுள் விகாரம் பெற்று நீட்டல் விகாரம் பெற்று அசுரன்கிறது ஆசுரன் அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி ஆவி கவர்ந்தனன் நேமியான் அப்படிங்கிறது, நம்ம இந்த நேமிங்கிற சொல்ல அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். இது மிகை பாடல்கள்லயே இரண்டாவது பாடல். நீலமாம் கடல் நேமியம் தடக்கை மாலை மால் கெட வணங்குதும் மகிழ்ந்தே அப்படிங்கிற பாடல்ல கருநீலம் கருநீல நிறம் கொண்ட திருமால், அதே சமயம் நேமியம் தடக்கை கையில் இது சக்கரத்தை ஏந்தியுள்ளவனான திருமாலை மால் கெட வணங்குதும் மகிழ்ந்தே, மயக்கம் கெட நாம் எல்லோரும் வணங்குவோம் அப்படிங்கிற பாடல்லே பார்த்தோம்ல, நேமியம் தடக்கை அப்படின்னு. அந்த இடத்துல அதே மாதிரி இங்க நேமியான் அப்படின்னா ஆழி, அதாவது சக்கரம், சக்கரத்தை ஏந்தியவனான திருமால் அப்படின்னு சொல்ல வர்றார். இங்க இந்த பாடலின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, விஷ்ணுவும் அரக்கர்களுமே வந்து சொந்தக்காரங்க தான் அப்படின்னு விஸ்வாமித்திரர் தாடகை மாரீச்சனை பத்தி சொல்லும் பொழுது தசரதன் கிட்டக்க சொல்ற மாதிரி அமைந்த பாடல் இது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பிருகு என்னும் பெருந்தவன் தன் மனை வருகயல் கண் கியாதி வல் ஆசுரருக்கு உருகு காதலுற உறவாதலை கருதி ஆவி கவர்ந்தனன் நேமியான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.